ஹாய் கைஸ், வழக்கம் போல் ஒரு அருமையான கதை. அந்த கதைக்காக கட்டப்பட்ட ஒரு அழகான கோவில். அது என்ன கதை, எந்த கோவில், எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி வீடியோ போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் கங்காதேவிக்கு இணையான பெருமை தனக்கும் வேணும் அப்படின்னு காவிரி தாய் நினைக்கிறாங்க. அதுக்காக இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சரபுஷ்கரணி அப்படிங்கிற ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அரச மரத்துக்கு அடியில் உட்காந்து பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அவங்க தவத்தில் சந்தோஷமான பெருமாள் அவங்க மடியில் குழந்தையா தவழ்றாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மகாலட்சுமி, சரதேவி, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இவங்க அஞ்சு பேர்த்தோட கருட வாகனத்தில் காவிரி தாய்க்கு காட்சி கொடுக்குறாரு. அந்த காட்சியை காவிரி தாய் பார்த்ததுக்கு அப்புறமா பெருமாள் கிட்ட நீங்கள் இதே இடத்துல இதே மாதிரி எல்லாருக்கும் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்குறாங்க. அதை ஏற்றுக்கிட்டு பெருமாளும் இதே இடத்துல இதே கோலத்தில் எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது. அந்த ஊருக்கு பக்கத்தில் விஜயநகர பேரரசோட தஞ்சை நாயக்க மன்னர் செவ்வப்ப நாயக்கர் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருக்காரு. அந்த ராஜா மன்னார்குடியில் இருக்கிற ராஜகோபால சுவாமி அப்படின்ற சுவாமிக்கு கோவில் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக அந்த பொறுப்பை அவரோட அமைச்சரான நரசபூபாலன் அப்படின்றவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இந்த அமைச்சர் நரசபூபாலன் திருச்சேரையில் இருக்கிற சாரதநாத பெருமாளோட பக்தர். அதனால் அவர் திருச்சேரையில் இருக்கிற சாரதநாத பெருமாளுக்கு கோவில் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராஜா சொன்ன கோவிலுக்கு கல்லை திட்டு போகுது இல்லையா வண்டி, அந்த ஒவ்வொரு வண்டியில இருந்தும் ஒவ்வொரு கல்லை திருச்சேரையில் இறக்கி வைக்க சொல்கிறாரு. இந்த விஷயம் ராஜாவுக்கு தெரிஞ்சது. ராஜாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. ராஜா வந்து திருச்சேரைக்கு வராரு. ராஜா திருச்சேரைக்கு வந்ததும் சாரதநாத பெருமாள் ராஜகோபாலனா காட்சி அளிக்கிறாரு. அந்த காட்சியை பார்த்ததும் ராஜா இந்த இடத்துலையும் ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு கோவிலை கட்டுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பாற்கடலில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரம்மதேவரை பார்க்க வர சொல்கிறாங்க. பிரம்மதேவர் வந்ததுக்கு அப்புறமா மகாவிஷ்ணு பிரம்மதேவர்கிட்ட, பூமியில் பிரளய காலம் வரப்போகுது, நீ பூமிக்கு போய் அங்கே இருக்கிற புனித தலத்திலேருந்து மண் எடுத்து ஒரு பானை ஒன்று செய்யி அப்படின்னு சொல்கிறாரு. பானை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா வேத ஆகம சாஸ்திரங்களை அதில் போட்டு பிரளய காலத்தில் பாதுகாத்து வை அப்படின்னு சொல்லி விஷ்ணு சொல்கிறாரு. அதே மாதிரி பிரம்மதேவரும் பூமிக்கு வந்து நிறைய இடத்துல மண் எடுத்து பானை செஞ்சு பார்க்குறாரு. எல்லா பானையும் உடஞ்சி போகுது. அதனால் பிரம்மதேவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மறுபடியும் விஷ்ணுவையே வேண்டிக்கிறாரு. பிரம்மதேவருக்கு காட்சி கொடுத்த மகாவிஷ்ணு, நீ திருச்சேரையில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போ, அங்கே இருக்கிற சாரா தீர்த்தத்தில் குளிச்சுட்டு மண் எடுத்து பானை செய்யி அப்படின்னு சொல்கிறாரு. மகாவிஷ்ணு சொன்ன மாதிரியே பிரம்மதேவர் அந்த கோயிலுக்கு போகிறாரு. போய் குளிச்சுட்டு பானை செய்கிறாரு. செஞ்சதுக்கப்புறம் அந்த பானை உடையலை. அதுக்கப்புறமா அந்த வேத ஆகம சாஸ்திரங்களை அதுக்குள்ளே போட்டு பிரளய காலத்தில் பாதுகாத்து வச்சிருக்காரு. இப்போ இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலோட பேர் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலோட பேர் சாரதநாத பெருமாள் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திருச்சேரை அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. இந்த கோவிலோட மூலவர் பேர் சாரதநாதர், தாயார் பேர் சாரதநாயகி. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி.